இங்கே பார்த்தீங்கன்னாக்கா துதி, ஆராதனை, உபவாசம், ஸ்தோத்திரம், அபிஷேகம். அங்கு குடி, நெடி, புத்தீனமான செய்கை, ஓரின சேர்க்கை, விபச்சாரம், வேசித்தனம், விக்கிரகாராதனை, கபடு, கொலை, பொலை, பொல்லாத கிரியைக. தேசமே மகா பாவிகளால் நிறைந்திருக்கிறது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. மறுபடியும் கிருபை வருகிறது, இணைக்கப்பட முடியல. நீங்க போய் மாட்டிக்கொள்ளலாம். கர்த்தர் வருவார், உங்க மாம்சம் உங்களை விடாது, சும்மா விடாது. அப்பவும் கர்த்தர் சொல்லுகிறார், சரிப்பா இருந்ததா இருந்த, இப்போ ஒரு இடம் தரேன், என்ன அந்த இடத்துக்கு போ, மலைக்கு ஓடி போ, ஜீவனை தப்பு விற்க உனக்கு ஒரு வழியை நான் தரேன், மலைக்கு ஓடிப்போ. கர்த்தர் உங்களுக்கு இடம் தராமல் இருக்க மாட்டார், கட்டாயம் இடம் தருவார். கர்த்தர் தர இடத்துல இந்த மாம்சம் உட்கார முடியல. கர்த்தர் சோதனைக்காக கொடுக்குறார், அது தெரியும். அது ஒரு மாதிரி இடம். என்னை நம்பி வரானா மலைக்கு போ. மலையிலெல்லாம் நான் ஏற மாட்டேன். மலையில் வாழ்கிற ஜனங்க மலை ஜாதிகள், அது ஒரு மாதிரி. நான் சமபூமியில் நடந்தவன், நான் இப்படியாக்கும், நான் அப்படியாக்கும், நான் இன்னாராக்கும். யார்கிட்ட? மீட்புக்கென்று அனுப்பப்பட்ட தேவனுடைய கர்த்தருடைய தூதனானவர்கள்கிட்ட. நீங்கள் அப்படியெல்லாம் நான் பேசலன்னு சொல்ல முடியாது. அந்த எண்ணம் இருக்கிறப்பவே நான் என்னை காட்டிலும் வேறு யாரும் உயர்ந்தவன் இல்லை, இல்லை நான் உயர்ரக பட்டியலில் வருகிறேன் என்ற எண்ணம் வருகிற பொழுதே எனக்குள் வாசம் செய்கிற ஆவியானவருக்கு நான் இந்த துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறேன். என்னை நானே மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கிறேன். மலைக்கு ஓடி போனால் ஓடணும். அப்போ காலில் எனக்கு பலன் தரீர் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்ல மனசு வரல. மலைக்கு ஏற கர்த்தர் சொன்னால் காலில் பலன் தர்றது கர்த்தருடைய வேலை. எனக்கு மலை ஏற கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார் ஐயா. எங்க ஒரு இடத்துல சரீரம் ஒவ்வாத இடத்துல கர்த்தர் இருக்க வைக்கிறார். ஆண்டவர் எனக்கு சகிப்பு தன்மையை தந்திருக்கிறீரே, ஸ்தோத்திரம். என்னை அங்கே போன்னு சொல்லத்துக்கு முன்னே என்னை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி தான் அனுப்புவார். இந்த மனுஷன் என்ன சொல்கிறான், மலைக்கு ஏழு எனக்கு பழக்கம் இல்லை. நிலம் பாருங்க என்னென்னலாம் பண்ணுது. உங்களுக்கு ஒரு மீட்பை கர்த்தர் கொடுக்குறார். இப்போ கூட ஒன்றும் இல்லை ராசா, உனக்கு அப்படியே உன் குடும்பம் கலைக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மலையில் ஓடிப்போ. இப்போதைக்கு ஓடிப்போயா. இப்போ எழுந்தார்ல இந்த போல திருப்பி கர்த்தர் வராமையா போயிடுவாரு, அந்த விசுவாசமும் இல்லை. இல்லை இல்லை ஆண்டவரே, அப்படியல்ல ஆண்டவரே, நான் இப்படியாக்கும் இப்படியாக்கும், உமது கண்கள் எனக்கு கிருபை கிடைத்தது, ஆனால் சரி போ. அப்போதான் இந்த குடும்பமே பிளக்கப்படுகிறது. தேவன் சொன்ன இடத்துல இல்லாமல் இவர் எதிர்பார்க்கிற இடத்துல இருக்க போய் தான் அந்த இடத்துல குடும்பத்தை இழந்து விடுகிறான். குடி பழக்கத்தினாலே தன்னுடைய கற்பை தன் மகள்களிடத்தில் இழந்து விடுகிறான். அப்புறம் ரெண்டு சந்ததி உருவாகிறாங்க. அதான் மோவாபியரும் அம்மோன் புத்திரரும். அந்த சந்ததி தான் அது. லோத்துக்கும் தன் மகளுக்கும் பிறக்கப்படுகிற சந்ததி தான் பூமியிலே சபிக்கப்பட்ட சந்ததி. பத்து தலைமுறை வரை கர்த்தருடைய சமூகத்திலிருந்து தள்ளி வைக்கப்பட்ட சந்ததி.